மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து அந்த நீட் தேர்வு விவகாரம் குறித்து அனைத்து கட்சி ஆலோசனை கூட்டம் தான் இப்போ ரொம்ப விறுவிறுப்பா பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. சோ அதுல எல்லா கட்சிக்கும் வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. ஆனா ஒரு எப்படி சொல்றது, நீங்க எப்பவுமே சொல்ற மாதிரி பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அதிமுகவும் பாஜக தான் இதை பண்றது, சோ அவங்க கலந்துக்க மாட்டாங்க, ஓகே. தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்காக செய்யற அப்படின்னு சொல்லி குரல் கொடுக்குற அதிமுகவுமே இதை புறக்கணிச்சிருக்காங்களாம். சோ என்ன விஷயம்?
ஆமா, அதாவது 2017 வரைக்கும் நீட் தேர்வு உள்ள வரவே இல்லை.
ம். ஆமா.
நீங்க குறிப்பா நீங்க சொல்ல போனோம்னா இரண்டு பெரு திராவிட கட்சிகள் இங்க ஆண்டு இருக்காங்க.
ம்.
அதாவது மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியா இருக்கட்டும், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையாரா இருக்கட்டும், இரண்டு பேரும் இங்க அரசாளும் பொழுது நீட் என்ற தேர்வை உள்ள கொண்டு வந்ததே கிடையாது.
கலைஞர். ஆமா. கிடையாது.
ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக ஆட்சி காலத்துல இங்க இருந்த எடப்பாடி பழனிசாமி மூலியமாய் நீட் தேர்வு உள்ள நுழைஞ்சிருச்சு.
ம். ஆமா.
ஏன்னா அதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்கு.
ம்.
ஏன்னா ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவை யாரு வழி நடத்தாந்தா, பின்னாடியில இருந்து யார் வழி நடத்திட்டு வந்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா மேல இருக்கிற ஒன்றிய பாஜக அரசு தான் காய்களை நகர்த்தி வருது. சோ அந்த நிர்பந்தத்தின் காரணமா இங்க நீட் தேர்வு உள்ள நுழைச்சிட்டாங்க எடப்பாடி பழனிசாமி. அது வரைக்கும் நீட்டுக்கு ஆதரவா தான் இருந்தாங்க. இந்த நீட்டு உள்ள வந்ததுனால அனிதா போன்ற நிறைய மாணவர்கள் வந்து உயிரை இழந்துட்டாங்க.
ம். ஆமா.
சோ இந்த நீட் வந்து எந்த அளவுக்கு உயிர்கொல்லி நோயா மாறிச்சு அப்படி, அது தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு வந்து உயிர் சோகத்தை கொடுத்தது. எல்லார் வீட்லயும் பாத்தீங்கன்னா ஒரே அழுகை கூக்குரல், நீட்னால இந்த என் பையன் இறந்துட்டான், நீட்னால என் பெண் இறந்துட்டான்.
பயத்தினால.
ஆமா, எவ்வளவு ஒரு அழுகையின் கூக்குரலா இருந்து என்ன பண்ணுச்சுன்னா இங்க தமிழ்நாட்டு முழுக்க கேட்டுச்சு இந்த நீட்டுனால.
ஆமா.
சோ இந்த நீட்டுக்கு ஒரு முடிவு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் 2021 எல்லாருமே கேட்பாங்க, திமுக அரசு கொண்டு வந்து சொல்றேன்னாங்களே, நீட் வந்து முழுக்க நாங்க விலக்கு கொடுக்குறோம், அவங்க தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
ஆனா அதுக்கு நம்ம முதல்வர் ஐயாவும் ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2024 காங்கிரஸ் ஆட்சி மேல அமைஞ்சிருந்ததுன்னா முதல்ல வந்து நீட்டை தான் என்ன பண்ணிருக்காங்க, விலக்கி இருப்பாங்க அப்படின்னு.
ஆமா.
ஏன்னா நம்ம ராகுல் காந்தி கூட சொல்லியிருந்தாரு, நீட்டை நாங்க முதல்ல விளக்குவோம், எந்தெந்த மாநிலம் விருப்பப்பட்டு நீட்டை நடத்துறாங்களோ அவங்க நடத்திக்கலாம், விருப்பம் இல்லாதவங்க நீட்டை நடத்த தேவையில்ல அப்படின்றத நம்ம ராகுல் காந்தி ஐயாவும் என்ன பண்ணியிருந்தாரு, சொல்லியிருந்தாரு.
ம்.
ஆனா இங்க முதல்வர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா 2001 நீட் தேர்வு விலக்கு, அதுல எந்தவித மாற்று கருத்து இல்ல. இன்னமும் இதற்கான சட்ட போராட்டத்தை நம்ம முதல்வர் ஐயா நடத்தின்னு தான் இருக்காரு. நான் சட்டமன்றத்துல இது நீட்டு விலக்கு மசோதாவை நிறைவேற்றினாரு, ஆனா ஆளுநர் சைன் போடாம அதை கிடப்பிலேயே கடத்தி வச்சிருந்தாரு.
ம். ம்.
இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும்.
ஆமா.
2024 இவங்க அதாவது அதிமுக பாஜக கூட கூட்டணி இல்ல அப்படின்னு ஒரு கருத்தை வந்து முன் வச்சு விலகிட்டாங்க, கூட்டணி இருந்து விலகிட்டாங்க.
சொன்னாங்க.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீட்டை நாங்க எதிர்க்கிறோம், நீட்டை நாங்க எதிர்க்கிறோம், நீட்டை கொண்டு வந்ததே நீங்க தான், இப்ப நீங்க நீட்டை எதிர்க்கிறோம் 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 சொல்லிட்டு அதே ஸ்டாண்டில் இருந்தாங்க.
ஆமா.
அதாவது தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு நாங்க ஆதரவா இருப்போம் இருப்போம்னு சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ அதாவது இப்போ நேற்று தினத்துல உச்ச நீதிமன்றம் ஆளுநருக்கு எதிராக தீர்ப்புகளை வழங்கிச்சு, இந்த மசோதாவெல்லாம் கிடப்புல போடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
சோ இதுல வந்து இந்த மசோதாவும் உள்ளடங்கும். அதாவது நீட்டு விலக்கு கொடுக்கணும் அப்படின்ற மசோதாவை ஆளுநர் கிடப்புல போட்டதுனால அந்த மசோதா இறந்து போயிருச்சு, செத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் கிண்டலா கூட சொல்லியிருந்தாருன்னு வச்சுங்களேன்.
ஆமா.
சோ இது அடுத்த கட்ட லெவலுக்கு எடுத்துட்டு போகணும். சட்ட போராட்டத்திலேயே அடுத்த கட்ட லெவலுக்கு எடுத்துன்னு போயிட்டு இதை எப்படி நம்ம சட்ட போராட்டத்தை மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து கட்சி கூட்டத்தையும் என்ன பண்ணியிருக்காரு, முதல்வர் கூட்டியிருக்காரு. ஆனா இத பாஜக புறக்கணிக்குது. ஏன் பாஜக புறக்கணிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஆட்சி கொண்டு வந்த திட்டம், அதனால அவங்க வந்து என்ன பண்றாங்க, புறக்கணிக்கிறாங்க.
ஆமா.
அதிமுக தான் தமிழ்நாட்டு மாணவர்கள் மேல ரொம்ப அக்கறையா இருக்காங்கல்ல, தமிழ்நாட்டு மாணவர்கள் சாகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களே, அவங்க போயிட்டு என்ன பண்ணிருக்கலாம், புறக்கணிக்காம கலந்துகிட்டு தன்னுடைய வாதத்தை முன் வச்சிருக்கலாம்.
ஆமா. கலந்துக்கணும்.
ஏங்க இப்படி எடுத்துட்டு போங்க.
ம்.
ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் கூட என்ன சொன்னார்னா, நீங்களே போங்க, மோடி கிட்ட போங்க, நீங்களே பேசி நீட்டு விலக்கு வாங்கிட்டு வாங்க, அந்த பெருமையெல்லாம் நீங்களே கூட எடுத்துக்கோங்க, எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற உதயநிதி கூட சொல்லியிருந்தார்.
ம். ம். ஆமா.
சோ அது மாதிரி இவர் என்ன பண்ணிருக்கலாம், அதிமுக வந்து என்ன பண்ணிருக்கலாம், இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்துக்கிட்டு நீட்டை இது மாதிரி எல்லாம் எடுத்துட்டு போலாம், இதுல இந்த நெளிவு சுழிவு இருக்கு, இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இவ்வளவு சப்போர்ட்டிவான காரியங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணிருக்கலாம், போயிட்டு கருத்துக்களை முன்வைத்திருக்கலாம். ஆனா இங்க அதிமுக பலவிதமான டிராமாக்களை போடுறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, முதல்வர் வந்து இந்த நீட்டு விவகாரத்துல அரசியல் நாடகம் ஆடுறாரு, அரசியல் நாடகம் ஆடுறாருன்னு சொல்லிட்டு ஓயாம சொல்லிட்டு இருக்காரு. உண்மையிலே இந்த நீட்டை வந்து அரசியலாக்குறது வந்து எடப்பாடி பழனிசாமி தான். முதல்வர் வந்து இது சட்ட போராட்டத்தின் மூலியமா, ஏன்னா நிறைய வந்து உரிமைகளை வந்து சட்டங்களை மேற்கொண்டு சட்ட போராட்டத்தின் மூலமா நம்ம பெற்றிருக்கோம்.
ஆமா.
சோ இதுலயும் நம்ம நிச்சயமா வெற்றி பெறுவோம், நீட்டு விலக்கு நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சட்ட போராட்டத்தை முன்னெடுக்கிறார் முதல்வர் ஐயா.
ம்.
சோ அவர் என்ன பண்ண, தமிழ்நாட்டு மாணவர்கள் மேல ரொம்ப அக்கறை உள்ளவர் இருந்தனாலதான் இதை சட்ட போராட்டத்துக்கு எடுத்துட்டு போறாரு. ஆனா இங்க எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு இந்த நீட்டு விவகாரத்தை எதிர்க்கிறாரு. அதாவது அந்த அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து புறக்கணிக்கிறாரு. ஏன் புறக்கணிக்கிறாரு அப்படின்னு ஒரு கேள்வி நம்மளுக்கு வரும்ல.
ம்.
அப்படி வரும்பொழுது பாஜக கூட இவர் கூட்டணி வைக்கிறாருப்பா. பாஜக கூட கூட்டணி வைக்கும் போது பாஜக பிரதானமா கொண்டு வந்த இந்த நீட்டை எதிர்த்ததுன்னா இவருக்கு பெரிய ஒரு இழப்பு வந்துடும், பெரிய ஒரு ஆப்பு வச்சிருவாங்க அப்படின்றதுக்காகவே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருன்னா, இந்த நீட்டு விவகாரத்துல அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இந்த புறக்கணிப்பு மூலமா இவர் தான் ஒரு மாபெரும் நாடகத்தை நாடுறாரு. 2016 கொண்டு வந்தாரு, அதுக்கப்புறம் கூட்டணியில இருந்து நாங்க விலகுறோம்னு சொல்லி நீட்டுக்கு எதிராக நின்னாரு. இப்ப நீட்டுக்கு எதிராக உண்மையிலே இவர் நிக்கிறாரு, பிரதான எதிர்கட்சி தலைவர் பீத்திக்கிறாருல இவரு, நாங்க தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு ஆதரவா நிக்கிறோம் அப்படின்னு சொல்றாருல. அப்ப இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல போயிட்டு கலந்துக்கணும், இவர் ஆதரவான குரலை நாங்க வைத்திருக்கணும். ஆனா இவர் வைக்கவே இல்லை. இவர் தான் பெரிய டிராமா போடுறாரு அப்படின்றது இதன் மூலமா வெளியே வந்திருக்கு.
சோ இன்னைக்கு அந்த நீட்டோட ஆலோசனை கூட்டம் நடக்குது. அதுல என்னென்ன முடிவுகள் எடுக்க போறாங்க, அதுல என்னென்ன பேச்சுவார்த்தைகள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். சோ அதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு விஷயம் நடந்தது. அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வேலைப்பாடுகள் எல்லாம் நடந்துச்சு. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியுமே வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு அதுக்கு தனியா ஒரு சில விஷயங்கள் நடக்குதாம். சோ அது உண்மையா? சீமான் போய் பண்ண போறாரா?
ஆமா, பாஜக வந்து சில பல காய்களை நகர்த்திட்டு வராங்க.
சில பல ஆட்டங்கள் ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 2026 சட்டமன்ற எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் இருக்கு. இந்த ஒரு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா கட்சிகள் மாறும், காட்சிகளும் மாறும்.
ஆமா. ஆமா.
ஒவ்வொரு கட்சியும் கூட்டணிகள் மாறும், ஒவ்வொரு கட்சியில கூட்டணி விலகி வேற ஒரு கட்சியில வைப்பாங்க. சோ இந்த வந்து காட்சிகள் வந்து மாறிட்டே இருக்கும். தமிழ்நாடு அரசியல் வந்து பாத்தீங்கன்னா இது நாடோறும் வந்து என்ன பண்ணும், நடந்துட்டே இருக்கும். ஆனா இப்பவே வந்து பாஜக வந்து பண்ணிருந்தா தன்னுடைய காய் நகர்த்ததுல ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சமீப காலத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போனாரு. நான் அதிமுக தலைமையிடத்தை தான் போய் சந்திக்க போறேன்னு சொல்லிட்டு பொய்களை சொல்லி திருட்டுத்தனமா போயிட்டு அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்தாரு.
ஆமா.
அமித்ஷாவை சந்திச்சதுனால அங்கிருந்து சில பல நிபந்தனைகள் வைக்கப்பட்டது. இவர் சைட்ல இருந்து சில நிபந்தனைகள் வைக்கப்பட்டது. அதாவது நான் வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கணும்னா எங்க மாநில தலைவரை நீங்க மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மூலியமா வைக்கப்பட்ட நிபந்தனை.
ஆமா.
அங்க வந்து என்னன்னா பிரிந்து கிடந்த அதிமுக கூட கூட்டணி வச்சா தோல்விதான் சந்திப்போம், அதிமுக ஒன்றிணைங்க, ஓபிஎஸ் சேர்த்துங்க, சசிகலாவை சேர்த்துங்க, டிடிவி தினகரனை சேர்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு நிபந்தனை வந்து தான். இதுல இபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா ஓபிஎஸ் கூட நாங்க சேர்த்துக்கிறோங்க, ஏன்னா அவரை சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு எங்க இரண்டாம் கட்ட தலைவர்களே கொஞ்சம் வந்து நிர்பந்திக்கிறாங்க, அதனால ஓபிஎஸ் சேர்த்துக்கிறதுனால கொஞ்சம் எனக்கு எந்த வித தயக்கமும் இல்லை, ஆனா சசிகலாவையும் டிடி சேர்த்துனா பல குழப்பங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சுறாரு. குறிப்பா இவருக்கு ஆப்பு வந்துடல, எந்த அளவுக்கு நீங்க சசிகலாவுக்கு துரோகம் பண்ணீங்க, டிடிவி தினகரனுக்கு எந்த அளவுக்கு நீங்க ஆப்பு மேல ஆப்பு வச்சீங்க, அப்ப அதெல்லாம் ரிவெஞ்ச் காட்டுவாங்கல்ல, அதனால உள்ள கொண்டு வந்தா இவருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் வேணா சேர்த்துக்கிறதான் அப்படின்ற ஒரு கருத்துல இருக்கிறாரு.
ஆமா.
ஆனா உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் சேர்த்துக்கிறதுல இவர் விருப்பமே இல்ல. இவங்க அதாவது ரெண்டாம் கட்ட தலைவர்கள்னா ஓபிஎஸ் கொஞ்சம் ஆதரவு, இந்த தென் மாவட்டங்கள்ல கொஞ்சம் ஆதரவு இருக்கிறதுனால அவரை கூட்டணி சேர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்துல தான் இவங்க பயணிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது இங்க வந்து பாஜக ஒரே ஒரு விஷயத்துல குறிக்கோளா நிக்கிறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணையாம இங்க கூட்டணி கிடையாதுங்க. அதிமுக ஒன்றிணைஞ்சாதான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், தேர்தலை சந்திச்சு ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல 4 முனை போட்டிகள் நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக திமுக கூட்டணி ஒண்ணு, இன்னொன்னு அதிமுக, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி, இன்னொன்னு சீமான்.
ஆமா.
சீமான் என்ன பண்றாருன்னா தனித்துனா நான் நிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அவரு இது பண்றாரு.
ஆமா.
இது இடையில வந்து தமிழக வெற்றி கழகம் இருக்கு.
ஆமா.
தமிழக வெற்றி கழகம் ஒருவேளை வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து சீமானோட கூட்டணி வச்சோ இல்ல தேமுதிக கூட கூட்டணி வச்சோ இங்க வந்து தேர்தலை சந்திக்கிறாங்கன்னா 2011 எப்படி விஜயகாந்த் எதிர்கட்சி திமுகவை வீட்டுக்கு அனுப்பி எதிர்கட்சி தலைவரா உட்கார்ந்தாரோ, சோ அதே போல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயும் இப்போ இங்க வந்து கூட்டணி அமைச்சு ஒரு சில சில பல கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திச்சாருன்னா எடப்பாடி பழனிசாமி அதாவது அதிமுகவை வெளியே அமைச்சிட்டு அவர் எதிர்கட்சி தலைவரா வந்துருவாரு.
ஆமா.
அது மாத்திரம் இல்லாம நிறைய ஓட்டுகள் பிரிஞ்சு போயிட்டு திமுகவுக்கு ஆதரவாக போவோம். அதனாலேயே இங்க வந்து என்ன பண்ணா அதாவது திமுக எதிராக நிக்கிறவங்க எல்லாரையும் ஒன்றிணைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு பாஜக எப்படி காய்களை நகர்த்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை இந்த அதாவது ஒற்றுமைக்கு ஒத்து வரல, ஒருங்கிணைந்த அதிமுக ஒத்து வரல அப்படின்னு பாத்தீங்கன்னா செங்கோட்டையனை முன்னாடி நிறுத்தி செங்கோட்டையன் தலைமையில அதிமுக ஒன்றிணைச்சு கூட்டணி அமைக்கணும். இது ஒரு ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷனா சீமான் அவர்களை முதல்வர் வேட்பாளர் நிப்பாட்டி, தேசிய ஜனநாயக கூட்டணியில சீமான் அவர்களை முதல்வர் வேட்பாளர் நிப்பாட்டி அவருக்கு 80 சீட்டு, பாஜகவுக்கு 80 சீட்டு, மீதி உள்ள சீட்டு வந்து பாத்தீங்கன்னா பாஜக நம்பி ஒரு சில கட்சிகள்லாம் இருக்குல்ல, இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாமக இருக்குது, அதே போல வந்து பாத்தீங்கன்னா புதிய நீதி கட்சி இருக்கு, அதே போல ஓபிஎஸ் டீம் இருக்காரு, இவங்களுக்கு எல்லாம் பிரிச்சு கொடுத்துட்டு இவங்க வந்து என்ன பண்ணலாம், இங்க வந்து ஆட்சி அமைக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல காய்களை நகர்த்து தான் நம்மளுக்கு வந்து தகவல் வந்திருக்கு. இதை உறுதிப்படுத்துற விதமா இங்க அதாவது நிர்மலா சீதாராமன் சில நாட்களுக்கு முன்பாக சென்னைக்கு வந்தபோது சீமான் அவர்கள் போயிட்டு சந்தித்துட்டு வந்திருக்காரு. சில ஆலோசனைகள்லாம் மேற்கொண்டதாகவும் இதன் படையில KC Palaniswami போய் சந்தித்து வந்திருக்காரு நிர்மலா சீதாராமன். சில ஹிட்ஸ் எல்லாம் கொடுத்து, அதாவது சில அறிக்கைகள்லாம் கொடுத்திருக்காரு, அதிமுக என்னென்ன ஃபால்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்ற ஒரு சில அறிக்கைகளும் அவரும் கொடுத்திருக்காரு. சோ சீமான் வந்து நான் திட்டவட்டமா சொல்றாரு, நான் நிர்மலா சீதாராமனை சந்திக்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா சீமான் சொல்றது வந்து முழுக்க முழுக்க வடிகட்டின பொய்ன்றது நம்மளுக்கு தெரியும். ஆனா சந்திச்சு இருக்காங்க, அது 100% உண்மை அப்படின்னு சொல்லிதான் நம்ப தக்க தகவல் நம்மளுக்கு வந்துட்டு இருக்கு.
ம்.
சோ இங்க வந்து ஒரு அரசியல் மாற்றம் நிகழும். எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை வந்து அதிமுக ஒன்றிணையத்துக்கு ஒத்து வரல, டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் எல்லாரும் ஒண்ணு சேர்த்து இவங்க கூட்டணி வைக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு செங்கோட்டையனை வச்சு நகர்த்துவாங்க. ஆனா செங்கோட்டையன் இப்ப மதில் மேல நிக்கிற பூனையா தான் இருக்கிறார். ஒண்ணு இந்த பக்கம் இல்ல அந்த பக்கம் அப்படின்ற மாதிரி தான் இருக்காரு. அவரையும் நம்புறதுக்கு தயாரா இல்ல அமித்ஷா கும்பல். அதே போல சீமான் அவர்களை முன்வைத்து நம்ம அரசியலை மேற்கொள்ளலாம். ஏன்னா அவர்கிட்ட ஒரு 8% ஓட்டு இருக்கு. சோ அவரை வந்து முன்னாடி முதல்வர் வேட்பாளரா நிப்பாட்டி கூட்டணிகளை அமைத்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் பாஜக காய்களை நகர்த்திட்டு இருக்கு. சோ எப்படியாவது பாசிசத்தை உள்ள கொண்டு வந்துடணும், தமிழ்நாட்டுக்குள்ள பாசிசத்தை நுழைச்சிடணும், அங்க ஆதிக்கத்தை செலுத்தணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக பாஜக பல காய்களை நகர்த்திட்டு வராங்க. ஆனா இது தமிழ்நாட்டுல பலிக்காது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. பாஜகவுடைய திட்டங்கள் அடுத்த கட்ட லெவலுக்கு எப்படி போக போகுது அப்படின்னு இருந்தாலும் நம்முடைய கருத்து எப்படியா இருக்குதுன்னா, சீமானை முன்னிறுத்தி பாஜக இந்த மாதிரி காய்களை நகர்த்தாது அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்கு. ஆனா சீமானையும் நம்ப முடியாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சங்கிகளை திடீர்னு நண்பனா இருந்தாரு, பாப்பான் எல்லாரையும் சமமாய் பாப்பான்னு சொல்லிட்டு சங்கிகளுக்கு ஆதரவாகவும் பாசிசத்துக்கு ஆதரவாகவும் திடீர் திடீர்னு பேசுறாரு. அதனால திடீர்னு சரத்குமார் எப்படி நள்ளிரவுல வந்து திடீர் நாணய உதயம் வந்த மாதிரி காலையில எழுந்து போயிட்டு கட்சியை கழிச்சு பாஜக சேர்ந்தாரோ, சீமான் அவர்களும் பாஜக ஐக்கியமாகறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஆமா.
அதனால அவரையும் நம்ப முடியாது. எப்படி இருந்தாலும் நாளுக்கு நாள் இந்த காட்சிகள் மாறிட்டு தான் இருக்கும். அரசியல்ல காட்சிகள் மாறிட்டு தான் இருக்கும்.
ம்.
இதுல பாஜக எடப்பாடி எடுத்துக்க போதா, இல்ல சீமான் எடுத்துக்க போதா, இல்ல இவங்க எல்லாரையும் ஒன்றிணைத்து நிக்க போறாங்களா அப்படின்றதுதான் ஒரு நிதர்சன உண்மையா இருக்கு. என்ன அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. சோ திமுகவுக்கு எதிரா இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளையும் ஒன்னா சேர்த்து இவங்க வந்து 2026ல தேர்தல் களம் கண்டாலும் கூட திமுகக்கு அப்படின்றது ஒரு தனி ஒரு இடம் இருக்கு. அது வந்து இவங்க எல்லாருக்குமே அன்னைக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ இப்ப வந்துட்டு விஜய் எல்லாத்தையும் எதிர்க்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. சோ அவர் வந்து ஒவ்வொரு இதுலயுமே வந்துட்டு பேரை சொல்லி மோடி அவர்களே அப்படின்லாம் வந்து சொல்லி பேசினாரு. மேபி கூட்டணி வச்சதுக்கு அப்புறமா மோடி ஜின்னு சொல்லி பேசுவாரா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்ப முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு வந்து பல்கலைக்கழக வேந்தரா அவர் வந்து நியமிச்சிருக்காங்க. சோ ஆளுநர் வந்து நம்ம அனுப்புன அத்தனை மசோதாவையும் வந்து சைன் பண்ணாம அப்படியே வச்சிருந்திருக்காரு. இப்ப அது உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு அவங்களே காண்டாயி நீ அனுப்ப வேணாம், நாங்களே எல்லாத்துக்கும் ஓகே பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. சோ இப்ப அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஹாப்பியா திமுக எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சோ அது என்ன விஷயம்?
ஆமா, அதாவது 10 மசோதாக்களை வந்து என்ன பண்ணிருக்காரு நம்ம ஆளுநர், அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, கிடப்பிலே போட்டிருந்தார்.
ம். ம். ஆமா.
சட்டமன்றத்துல ஒரு விதி இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வாட்டி நீங்க மசோதாவை வந்து பில் பாஸ் பண்ணி ஆளுநர் சைனுக்கு வந்து நீங்க அனுப்புறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் சில சில கரெக்ஷன் எல்லாம் சொல்லலாம். ஏங்க இதுல கொஞ்சம் இது மாற்றம் இருக்கு, இது கரெக்ஷன் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு அனுப்பிட்டாங்கன்னா அவங்க கரெக்ஷன் பண்ணி திருப்பி அனுப்பணும்.
ஆமா. ம்.
அப்படி திருப்பி அனுப்புற பட்சத்துல இவர் என்ன பண்ணணும், எதுவுமே பேசக்கூடாது, வாயை மூடிட்டு சைனை போட்டு அனுப்பணும்.
ம். ம்.
இதுதான் வந்து விதியா இருக்கு.
ம். ம்.
ஆனா இங்க ஆளுநர் செஞ்ச விதம் எப்படின்னா, சட்டமன்றத்துல பல்கலைக்கழகங்களுக்கு திருத்த சட்ட மசோதா, அதே போல துணைவேந்தர்களை நியமிக்கணும், அதே மாதிரி வேந்தரா வந்து ஆளுநர் இருக்கக்கூடாது, நாட்டினோட முதலமைச்சரே இருக்கணும் அப்படின்ற சில பல சட்ட மசோதாக்களை நிறைவேற்றி இங்க சைன் அனுப்புனாங்க.
ம். ம். ம்.
இங்க ஆளுநர் என்ன பண்ணாருன்னா, அது எப்படி நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியும், எனக்குன்னு தனியா ஒரு ராஜ்யம் இருக்கு, நான் தான் மன்னர் அப்படின்ற ஒரு நினப்புல அவர் சொல்லுவாங்கல்ல, ஒரு காமெடி இருக்குல்ல, இவர் உள்ள ஆழ் மனசுல போயிட்டு யாரோ டாக்டரா சொல்லிட்டாங்க, அதனால நான் டாக்டர் நான் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தெரிஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி இவர் மனசுக்குள்ள யாரோ போயிட்டு இந்த தமிழ்நாட்டுக்கே நீங்க தான் முதலமைச்சர்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு யாருன்னா சொல்லிட்டாங்களா, இவர் இவரே நினைச்சுக்கிட்டாரா என்னன்னு தெரியல, அப்படியே செயல்பட்டு வந்தாரு.
ம். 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 யாரோ, ஆமா. ம். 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 ம்.
சோ இது எல்லாத்தையும் நோட் பண்ணி உச்ச நீதிமன்றம் ஆல்ரெடி ஒரு கொட்டு குத்திருச்சு.
ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆளுநர் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்கணும், அவருக்குன்னு தனியாலாம் சட்டம் கிடையாது, ஆர்டிகல் 200 படி தான் நடக்கணும் அப்படின்ற சில பல கருத்துலாம் சொல்லிட்டு, சோ இதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு ரிட் மனுவும் போட்டுச்சு.
ம். ம். ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வேந்தர்கள் துணை வேந்தர்களை நியமிக்கிறாங்கல்ல, இந்த விவகாரத்துல யூஜிசி உள்ள கொண்டு வந்தாரு ஆளுநர் RN Ravi.
ம். ஆமா.
UGC வந்து தேவையில்லாம இருக்க வேண்டியது. சோ அவங்கள உள்ள கொண்டு வந்து தமிழ்நாடு அரசுக்கு மொத்தமாவே என்ன பண்ணியிருந்தாரு, செவி கொடுக்காம தனியா மாநாடெல்லாம் நடத்த ஆரம்பிச்சார். துணைவேந்தர்கள் மாநாடு ஊட்டியில எல்லாம் நடக்க ஆரம்பிச்சாரு. அதுல கல்வித்துறை அமைச்சர் பொன்முடியை கூட அப்ப அமைச்சரா அவர் தான் இருந்தாரு, அவரை வந்து கூப்பிடாம இவங்களே நாடு இதெல்லாம் யோசிச்சு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ச்சி தமிழ்நாடு அரசு.
ம். ம்.
சோ இப்போ உச்ச நீதிமன்றம் இறுதியா வாதங்கள் ரெண்டு வாதங்களும் கேட்டுச்சு, ஆளுநர் தரப்பு வாதம் கேட்டுச்சு, அதே போல தமிழ்நாடு அரசு வாதம்.
ம்.
இதுல உச்ச நீதிமன்றம் டைம் எல்லாம் கொடுத்தாங்க ஆளுநருக்கு.
ஆமா.
என்னன்னா, டீ பார்ட்டி வைங்க, வச்சு நீங்க ரெண்டு பேரும் போய் சந்திங்க, சந்திச்சு ரெண்டு பேரும் பேசுங்க, ஒரு சமரசத்துக்குள்ள வாங்க.
ம். ம்.
அது இல்லாம நீங்க வந்து ஆளுநர் வந்து என்ன பண்ணோம், நான் இந்த பக்கம் போறேன் அப்படி இந்த பக்கம் போறல, எல்லாருமே இங்க வந்து என்ன பண்ணோம், அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டு தான் நீங்க நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டைம் எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா ஆளுநர் நான் நின்னா இப்படிதான் நிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்னாரு.
ம்.
இப்ப பேரடிய இடிய வந்து என்ன பண்ணிருக்கு, உச்ச நீதிமன்றம் இறக்கிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆளுநர் RN Ravi மாத்திரம் இல்ல, ஒட்டுமொத்த மாநிலங்கள்ல இருக்கிற ஆளுநர்கள் எல்லாமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டுதான் ஆகணும், அவங்களுடைய ஆலோசனையின்படிதான் நடக்கணும். இவங்களுக்குன்னு தனியா ஒரு அதிகாரம் இல்ல, வீட்டு அதிகாரம் இல்ல, எதுவுமே இல்ல, இவங்க தனியா செயல்பட முடியாது. அமைச்சரவை என்ன சொல்லுதோ அதை பற்றி இவங்க கேட்கணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு எம்எல்ஏக்கு தான் என்ன பண்ண முடியும், அந்த மக்களுடைய மனநிலைமை தெரிஞ்சுக்க முடியும். ஒரு தொகுதி எம்எல்ஏ வந்து அந்த தொகுதியில இருக்கிற மக்களுடைய மனநிலைமையை அவர் படிச்சிருப்பாரு. ஆளுநர் போயிட்டு படிச்சிருக்க மாட்டாரு. சோ அந்த அமைச்சரவையில இருக்கிற சபை சட்டமன்றத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு தான் மக்களுடைய மனநிலைமை தெரியும், ஆளுநருக்கு தெரியாது. இதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா ஆளுநர் ஆர் என் ரவி வந்து ஜனநாயக படுகொலை, அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமா நடக்கிறாரு, எதிராக நடக்கிறாரு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொன்னாங்க. இது மாத்திரம் இல்லாம ஜனாதிபதிக்கு அனுப்புனார்ல இந்த 10 மசோதா, ரெண்டாவது வாட்டியும் அவங்க என்ன பண்ணாங்க, சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி இந்த 10 மசோதாக்களை நிறைவேற்றி ரெண்டாவது வாட்டி அனுப்புனாங்க.
ம்.
ஆனா அதையும் இவர் சைன் போடாம ஜனாதிபதிக்கு அனுப்பிட்டாரு. ஜனாதிபதி அனுப்புறது மிக மிக தவறு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை, அதாவது 142 படி என்ன பண்ணிச்சுன்னா, அந்த மசோதாவுக்கு நாங்களே சைன் பண்றோம், ஆளுநர் சைன் பண்ணணும்னு அவசியம் இல்ல, எங்களுக்கு வேற வழி இல்ல, ஆளுநர் ஆர் என் ரவி இதை பண்ணியிருந்தாருன்னா நாங்க மனதார ஏத்திருப்போம், ஆனா அவர் ஏத்துக்கல, அவர் சைன் போடல.
ம். ம்.
சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி, அதாவது அரசியலமைப்பு சட்டம் 142 பயன்படுத்தி நாங்க சைன் பண்றோம், இதுக்கெல்லாம் ஒப்புதல் கொடுங்க சொல்லிட்டு இந்த மசோதா ஒப்புதல் ஆயிருச்சு.
ம். ம். ம்.
இப்போ ஆளுநர் கையில இருந்த வேந்தர் பதவியை புடுங்கி முதல்வருக்கு முடி சூட்டாச்சு. இப்ப அவர் தான் வேந்தர் பல்கலைக்கழகங்கள்ல.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தர்களை நியமிக்கிறாங்கல்ல, இதுல முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா வேறு மாநிலத்தவர், அது இல்லாம RSS சித்தாந்தத்தை, பாசிச சித்தாந்தத்தை உடையவங்க.
ம். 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 ம்.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த துணைவேந்தர்கள் நிறைய கோளாறுபடிகள் பண்ணாங்க. இது எல்லாமே எதிர்த்து தான்.
ம்.
எப்படிங்க தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க தமிழ்நாட்டு தானே, வேறு மாநிலத்துல இருக்கிறவங்க எப்படி வர முடியும்?
ம்.
எல்லாமே ஆளுநர் ஆர் என் ரவி செஞ்ச வேலை தான். சோ இது எல்லாமே நிறைய பல்கலைக்கழகங்களை துணைவேந்தர்களை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. துணைவேந்தர்கள் போடாத சில பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்கள் நியமிக்கணும் அதிகாரத்தையும் நம்ம முதல்வர் ஐயா கிட்ட கொடுத்துட்டாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க நம்ம முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு ஒரு வரலாறு இருக்கு. நம்ம கோட்டையில கொடியேத்துற விழா, சுதந்திர தினத்துக்கு கொடியேத்துறது வந்து போராடி பெற்றுக் கொடுத்தார் நம்ம கருணாநிதி, முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள்.
ஆமா.
இப்போ மாநில முதல்வருக்கு தான் வேந்தர் பதவி அப்படின்றத போராடி பெற்றுக் கொடுத்திருக்கார் நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின்.
ம்.
சோ திராவிட இயக்கங்கள் நம்முடைய உரிமைகளை போராடி பெற்றுக் கொண்டு இருக்குது. இப்போ ஆளுநர் ஆர் என் ரவி கிட்ட இருந்த அந்த வேந்தர் பதவியை நம்ம முதல்வர் கிட்ட கொடுத்தாச்சு. இப்ப முதல்வர் தான் வேந்தர். எல்லா பல்கலைக்கழகத்துக்கும், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் நம்ம முதல்வர் தான் வேந்தர்.
ம்.
அவர் தான் வந்து என்ன பண்ணணும், யார் துணை வேந்தரா நியமிக்கணும் அவர் தான் நியமிக்கணும். சோ இந்த அதிகாரத்தை வந்து உடனடியா என்ன பண்ணாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
சோ இதன் மூலியமா ஆளுநர் ஆர் என் ரவி பல்லு புடுங்கப்பட்டுருச்சு அப்படின்னு தான் ஒரு உண்மை இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் உன்னிப்பா கவனிக்க வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆளுநர் ஆர் என் ரவி டீசெண்டா என்ன பண்ணணும், ராஜினாமா பண்ணிட்டு போயிடணும்.
பண்ணிருக்கணும்.
இல்லையா மத்திய அரசு அவரை திரும்ப பெற்றுக்கணும். ஆல்ரெடி அவருக்கு பதவி காலம் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சோம். இதுல இன்னொரு காமெடி இருக்கு.
ம்.
இவர் ஏற்கனவே நாகாலாந்துல இருந்திருக்காரு.
ம்.
அங்க இருந்து இங்க வரும்போது அந்த ஊர் மக்கள் எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, பட்டாசு வெடிச்சு கொண்டாடி இருக்காங்க.
ம்.
என்னதாங்க பாஜக ஆட்சி இருந்தாலும் சில பல குளறுபடிகள் அங்கேயும் கொடுத்திருக்காரு. அங்க இருந்து இங்க வரும்போது பட்டாசு வெடிச்சு சந்தோஷப்பட்டிருக்காங்க நாகாலாந்து.
ம். ம்.
அப்ப எந்த அளவு வந்து இவர் வந்து கொடுமை, அங்க கொடுமைகளை வந்து இது பண்ணிருப்பாரு, கொடுமைப்படுத்திருப்பாரு, எந்த அளவு குளறுபடி பண்ணிருப்பாரு.
கஷ்டப்பட்டிருப்பாரு.
இப்ப அதே வேலைதான் இங்க காட்டுறாரு. சோ இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து அந்த பாச்சா பலிக்காது. தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு அரசு எப்படிப்பட்ட அரசுன்றத ஆளுநர் RN Ravi புரிஞ்சிருப்பாரு. இதன் மூலியமா ஆளுநர் RN Ravi தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அவரா போயிடணும். இல்லையா மத்திய அரசு என்ன பண்ணு திரும்ப பெற்றுக்கணும். இப்படிப்பட்ட விவகாரம் படி இதன் இடையில ஒரு வாரத்துக்குள்ள மத்திய அரசு ஆளுநர் RN Ravi திரும்ப பெற்றுக் கொள்வதற்காக தகவல் வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. ஆனா தொடர்ந்து தமிழ்நாட்டு உரிமைகளை தமிழ்நாடு அரசு போராடி தான் பெற்றுக் கொள்ளுகிறது அப்படின்றது இதுவும் ஒரு சிறந்த உதாரணம்.
ஸோ நிறைய விஷயங்களுக்கு நமக்கு வந்து ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு ஒரு வெற்றிகள் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி தொடர்ந்து தமிழ்நாடு ஃபுல் அண்ட் ஃபுல் தனிச்சு இயங்குறதுக்கு திராவிட மாடல் அரசுல இருந்து அவங்க இன்னும் எவ்வளவு அளவுக்கு எல்லாமே பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்னும் கூடிய சீக்கிரம் அதுக்கான நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராயும்.
ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.